வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான meen varuval எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரமாக இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூனுக்கும் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை லெமன் எடுத்துருக்கேன். நல்லா கிளறி விட்டுக்குங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக்காதீங்க, லைட்டாக கட்டியாகவே இருக்கட்டும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் பண்ணி இப்போ வந்து நம்ம மீன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது கவலை மீன். நான் அரை கிலோ எடுத்திருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த மசாலா போட்டு நல்லா பெரட்டி விட்டுருக்கோம். நல்லா பெரட்டி விடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது. பாருங்க மிஸ், நல்லா கிளறி விட்டாச்சு. இது வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் எதுக்கு ஊற வைக்கிறேன்னா, இந்த மசாலாலாம் வந்து நல்லா மீனில் வந்து நல்லா ஏறிடும். அதனால் நான் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம வறுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு மசாலா ஊறி. இப்போ வந்து நம்ம தவா வச்சுப்போம். தவா நல்லா காயட்டும். பாருங்கள், தவா நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. இப்போ ஒரு ஒரு மீனாக எடுத்து வைங்க.
ஸ்லோலே வைங்க, ஸ்லோவாக திருப்பி விடுங்க, உடஞ்சிட போகுது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். எவ்வளோ குச்சி குச்சியாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கங்க, நிறைய வேண்டாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இது வந்து சாம்பார் சாதத்துக்கோ கீரை சாதத்துக்கோ சைடிஷ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரே முள்ளு தான் இருக்கும். நீங்கள் வாங்கி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.